காதல் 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 இனித்திடும் நரகமா.
ஜூன், எங்க கிளம்பிட்ட?
வேற எங்க போக போறேன்? என் காவியாவை பார்க்கறதுக்காக தான்.
ஜூன், காவியாலாம் வேணாம், தயவு செஞ்சு வா, வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்புவோம்.
இந்த ஊரை விட்டு நம்ம கிளம்பும் போது காவ்யா நம்ம கூட வரணும். அதுக்கு நான் அவ மனசுல இடம் பிடிக்கணும்.
என்ன ஜூன், வந்ததுல இருந்து காவியா காவியான்னு அவ பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. அவகிட்ட அப்படி என்னதான் இருக்கு?
காவ்யா ஒரு தேவதை. அவளை மாதிரி ஒரு பொண்ணுலாம் எங்க தேடினாலும் கிடைக்காது.
சாதாரண வில்லேஜ் பொண்ணுக்கு இவ்வளோ பில்டப்லாம் ரொம்ப ஓவர். சரி, இப்போ போக வேண்டாம், வெளியே மழையா இருக்கு.
மழைலாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நான் அவளை பார்க்கணும், அவ்வளோதான். ஒரு நாள் கூட அவளை பார்க்காம என்னால் இருக்க முடியல.
ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், எதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓரமா உட்காந்துக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். பொய் சொல்லாதடி, எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? எப்பவும் காவியா கூட ஊரை சுத்திட்டு நீயும் சேர்ந்து திரிவ. இப்பெல்லாம் அவ கூட போறதே இல்லை, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற. அந்த ரூம்குள்ள கதவை சாத்திக்கிட்டு என்னதான் பண்ணுவ? சி, எதுக்கு இப்படி கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்க? அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல. பாரிடி, பிறந்ததுலேருந்து உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்படி இருப்பேன்னு எனக்கும் தெரியும். இப்போலாம் உன் முகம் சரியே இல்லை. என்ன பிரச்சனை சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆச்சி. சரி அது இருக்கட்டும், இவ்வளோ நாள் ஊரில் தானே இருந்த, அனீஸ் தம்பி எப்படி? எப்படின்னா என்ன சொல்ல சொல்ற? இல்லடி, நல்ல பையனா என்னன்னு ஓரளவுக்கு உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல, நீ அங்கே இருந்து பார்த்துருப்பல்ல. ம், என்ன திடீர்னு அனீஷ் மச்சானை பத்தி விசாரிக்கிற? கேட்கறதுக்கு முதல்ல பதில சொல்லுடி. அனீஷ் மச்சானை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? ரொம்ப ரொம்ப நல்லவர், எல்லார்கிட்டையும் நல்லா பாசமா இருப்பாரு, ரொம்ப ஜாலி டைப். எப்பவுமே பக்கத்துல இருக்கிறவங்கள சிரிக்க வச்சுட்டே இருப்பாரு. ம், நீ இப்படிலாம் சொல்ற, ஆனா வந்ததுலேருந்து அந்த பையன் ரூம்குள்ளேயே தானே கிடக்குறான். அது இப்ப கொஞ்ச நாளாக தான் அப்படி இருக்காரு, ஆனா முன்னெல்லாம் அப்படி கிடையாது, ரொம்ப ஜாலியா இருப்பாரு. அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அதனால இப்படி இருக்காரு. ஆனா கொஞ்ச நாள் அதெல்லாம் சரியாயிரும். பரவாயில்லையடி, போனதுலேருந்து மச்சானை பத்தி இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கியே. பேசாம அவனே கட்டிக்க வேண்டியதானே? அவனா உங்க அத்தைக்காரிட்ட சொல்லி பேசவா? ஆச்சி, உனக்கு ஒரு பொழப்பே இல்லையா? சும்மா அவனை கட்டிக்க இவனை கட்டிக்கன்னு. ஏற்கனவே இப்படிதான் சூர்யா மச்சானுக்கு கோர்த்து விட்ட. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இப்பதான் கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கேன். திரும்ப ஆரம்பிச்சு விட்றாத. அதுவும் அனீஸ் மச்சானை போய் நான் அவர் என்ன தங்கச்சி மாதிரின்னு சொல்லிட்டாரு. நீ தேவையில்லாம குட்டையை குழப்பாத. இப்படி சொன்னதும் அதுக்கப்புறம் நீ என்ன யோசிப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அனீஸ் மச்சானை காவியக்காக்கு கல்யாணம் பேசி முடிக்கணும்னு மட்டும் கனவுல கூட நினைச்சிடாத. அதெல்லாம் நடக்காது. மச்சான் மனசுல யாரையும் நினைக்க மாட்டாரு. போய் உள்ள ஏதாவது வேலை கிடந்தா பாரு, கண்டதை யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நான் இப்போ என்ன கேட்டுட்டேன்னு இவ வள்ளு வள்ளுன்னு விழுந்துட்டு போறா. இந்த காலத்து பிள்ளைங்களே இப்படித்தான் இருக்கு.
மச்சான், காவியா சிஸ்டர் வந்ததும் இந்த மேட்டு மேல அவங்க காலை வைக்க சொல்லணும். அது எப்படிடா முடியும்? நம்ம சொன்னா எப்படிடா கேட்பாங்க? ஏதாவது பண்ணி காலை வைக்க வைப்போம். ம் சரிடா.
ஹலோ பிரதர்ஸ், ஏதோ ரகசியம் பேசுறீங்க போல இருக்கு.
வாங்க சிஸ்டர், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
எங்களுக்காகவா? என்ன விஷயம்?
சிஸ்டர், உங்களை அனீஷ் கூப்பிட்டான்.
அனீஷ் மாமா வீட்டுக்குள்ள வச்சு பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி கூப்பிட்டுருப்பாங்க? இதுல ஏதோ ஒன்று தப்பா இருக்கே.
என்ன சிஸ்டர், அனீஷ் கூப்பிட்டான்னு சொல்லியும் நீங்க அப்படியே யோசிச்சுட்டு நிக்கிறீங்க?
மீனா, ஒன்று பண்ணுடி, மாமாட்ட போய் எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்டுட்டு வா. ம் சரிடி.
ஐயோ வேணாம் வேணாம். என்ன காவியா சிஸ்டர், உங்களை கூப்பிட்டா நீங்க போங்க, அவளை எதுக்கு அனுப்புறீங்க?
என்ன பிரதர்ஸ், யாரு போனா என்ன, மாமா என்ன பார்க்கணும் அவ்வளோதானே, இங்கே வந்து பார்த்துக்கிட்டோம்.
ஐயோ வேணாம் மீனா, நீங்க போக வேணாம். ஏய் மச்சான், என்னடா பிளான் இப்படி சொதப்பிருச்சு? என் ஆளுடா. நான் என்ன பண்றது? மீனுக்குட்டி, are you okay?
இறக்கி விடுறா எருமை. கீழே விழ வச்சது மட்டும் இல்லாம மீனு குட்டியா, இதெல்லாம் ஓன் பிளான் தானா?
யோ மீனுக்குட்டி, சத்தியமா இல்ல, இது காவியா சிஸ்டருக்காக போட்ட ஸ்கெட்சு, நீ வந்து மாட்டிக்கிட்ட.
மூஞ்ச பாரு, ஆறு காவியா எப்படி விழ வச்சிட்டாங்கன்னு. சரி வாடி, பார்த்துக்கலாம் இன்னொரு நாள்.
சோஃபிமா, நாளுக்கு நாள் உன் அழகு கூடிட்டே போதே, எப்படி?
ம் சும்மா சொல்லாதீங்க.
உண்மையாக தான் சொல்கிறேன், நாளுக்கு நாள் என் கண்ணுக்கு நீ அழகாயிட்டே போற.
ம் அப்புறம் இப்படி பேசி பேசியே என்னை கரெக்ட் பண்ணிட்டீங்க. சூர்யா, மழை வர மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போகலாமா?
அடேங்கப்பா, என்ன ஒரு அதிசயம்! உனக்கு தான் மழையில நனையிறதுனா ரொம்ப பிடிக்குமே, வீட்டுக்கு போகலான்னு சொல்ற?
மழையில் ஆட்டம் போடுறதுக்கு பிடிக்கும் தான், ஆனால் இப்போ எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதான் வாங்க வீட்டுக்கு போகலாம்.
இல்லடா, என்கிட்ட நீ சொல்லவே இல்லை. வா ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஐயோ சூர்யா, சாதாரண கோல்டு தான், இதுக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டல்லாம்?
அப்படிலாம் இல்லை, சாதாரண கோல்டுன்னு அப்படியே விட்டுற முடியாது. அதுக்கப்புறம் அதிகமாயிருச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
வேணாங்க, கோல்டுக்கெலாம் யாராவது ஹாஸ்பிட்டல் போவாங்களா? வீட்டில் கஷாயம் வச்சு குடித்தாலே சரியாக போயிடும்.
ம் இப்படிலாம் வாய் பேசுவ, ஆனால் கஷாயம் கொடுத்தா குடிப்பியா? கண்டிப்பாக குடிக்க மாட்டேன். ஹாஸ்பிட்டல் போகாட்டியும் பரவாயில்ல, இங்கே பக்கத்தில் மெடிக்கல் கேம்ப் போட்டிருக்காங்களாம், அங்கே போய் டாக்டர் பார்த்துட்டு வருவோம்.
ம் நான் வரல.
நீ வர, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நாளைக்கு மாதையும் போகிறோம், நீ கிளம்பி ரெடியா இருக்கணும், சரியா?
ம், நான் கிளம்ப மாட்டேன்.
செல்ல குட்டியில சமத்தா ரெடியா இருக்கணும். டாக்டர் பார்த்துட்டு வந்துடலாம்.
நீங்கள் என்கிட்ட பேசும்போது ஏதோ குழந்தைய கொஞ்சுற மாதிரி பேசுகிறீங்க.
நீயும் எனக்கு குழந்தை மாதிரி தான்.
இத்தனை பேருக்கு கிடைச்சிரும் இப்படி பொண்டாட்டியை குழந்த மாதிரி பார்த்துக்கிற புருஷன். நான் ரொம்ப லக்கிடா புருஷா.
இங்கே உண்மையாகவே ரொம்ப அமைதியாக இருக்குல்ல?
ம் ஆமாம் சரவணா, நல்லா இருக்கு.
அப்புறம் கவலைப்படாதீங்க, நம்ம இங்கே இருந்தாலும் அனீஷ் எங்கே போயிருக்காங்கிறத நான் ஒரு சிலர்கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம் சரிங்க சரவணா. அப்புறம் நீங்களும் ஃபீல் பண்ணாதீங்க. தேஜு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பாங்க. நம்ம நிலைமை யாருக்குமே வரக்கூடாது.
ஃபீல் பண்ணாதீங்க ஐஸு. ஃபீல் பண்ணுறனால எதுவும் மாற போகிறதில்ல. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சீக்கிரம் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ஹாப்பியாக இருக்க போகிறோம். நீங்கள் வேணால் பாருங்கள்,
அது மட்டும் நடந்தா இந்த உலகத்திலேயே ரொம்ப லக்கியான பொண்ணு நானாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக நடக்கும்.
ஏய் ஜாலி. டேய் டேய் கத்தாதீங்கடா. டேய் மழையில ஒரு பாட்டு பாடுங்கடா. மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க. அப்படியே அவன் வாயில குத்து. இ- இன்னுமாடா இது ரைம்ஸ் பாக்குறீங்க? அபியா நீயே பாடு. அடடா மலடா அட மலடா, அழகா சிரிச்சா புயல் மலடா.
காவியா அழகா இருக்கால்ல?
அழகாத்தான் இருக்கா. ஆனா அதுக்காக இப்படி கொற்ற மலையில வந்து சைட் அடிக்கிறதுலாம் ரொம்ப ஓவர் ஜூன்.
அவளுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்.
மாமா இங்க என்ன பண்றீங்க?
என்ன பார்க்கதான்? எப்பவும் நீ என்னை பார்க்க வர இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீ வரல, அதான் நான் வந்துட்டேன். ஏன் காவியா, நான் வந்ததுல உனக்கு ஹாப்பி இல்லையா?
அப்படி இல்லை மாமா, வீட்டில் அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்கல்ல, நீங்க உள்ள இருக்கிறத பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அவங்கெல்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, யாரும் எந்திக்க வாய்ப்பே இல்லை.
அம்மா ஒரு நாள் தானே, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பார்த்துருப்போம். எதுக்கு வீட்டுக்குள்ளலாம்? அப்பா அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க?
கூப்பிடாத காவியம்மா, அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. காஃபி குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கெல்லாம் கிடையாதா?
காஃபியா? இருங்க போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
அதான் இதுல இருக்கே.
வா, இதை நான் வாய் வச்சிட்டேன் மாமா, இது உங்களுக்கு வேணாம், நான் வேற காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதுக்கு என்ன, பரவாயில்ல குடு, குடிச்சுக்கிறேன்.
சரி, உங்களுக்கு ஒரு நாள் கூட என்னை பார்க்காம இருக்க முடியலையா? இப்படி தேடி வீட்டுக்குள்ள வரைக்கும் வரீங்க, அவ்வளோ லவ் பண்றீங்க என்ன?
ம்
சரி, கையில் என்னது? மாமா, வந்த புதுசுல உங்களை பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் ரொம்ப வித்தியாசமா இருக்கீங்க.
என்ன வித்தியாசம்? ஓ, லுங்கிலாம் போடாம டிஷர்ட் ஃபேண்ட்ல இருக்குன்னு பாக்குறியா?
ச்சே, அது இல்லை மாமா, எப்போ பார்த்தாலும் உருன்னு மூஞ்ச வச்சுட்டு ரூம்குள்ளேயே கிடப்பீங்க. இப்போ அப்படியே எதிர்மறையா நல்லா சிரிச்சு ஜாலியாக பேசுறீங்க. இப்போ கூட பாருங்க, என்ன பார்க்கறதுக்கு வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க. சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
கீ கப்புள் டிஷர்ட் பார்த்தேன், உனக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
கப்புள் டிஷர்ட்டா? உங்களுக்கெல்லாமா டிஷர்ட் போடுவாங்க? <laughs> சும்மா ஜோக்கு சொல்லி பார்த்தேன். டிஷர்ட்லாம் போட்டு பழக்கம் இல்லை, நான் ஆசையாக கொடுக்குறீங்களேன்னு வாங்கிக்கிறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, அதுக்காகவா இந்த நேரத்தில் எடுத்துட்டு வந்திருக்கேன்? ஒழுங்கா போய் போட்டு காமி.
போங்க மாமா, இதெல்லாம் போட்டு எனக்கு பழக்கமே இல்லை.
என்ன காவியாம்மா, இந்த நேரத்தில் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து உன் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன், போட்டுட்டு வாயேன்.
கொடுங்க, நான் அப்புறம் வேணா போட்டுக்கிறேன்.
ம் சரி, நான் உன்னை கம்பல் பண்ணல. சரி, நான் கிளம்புறேன்.
ஆ இருங்க, ஃபர்ஸ்ட் டைம் கேட்டிருக்கீங்க, நான் போட்டுட்டு வரேன், பார்த்துட்டே போங்க.
வேணாம் காவியா, நான் கம்பல்லாம் பண்ணல. உனக்கு இஷ்டம் இருந்தா போடு, இல்லைன்னா வேணாம். இல்லை நீ சொன்ன மாதிரி இன்னொரு நாள் கூட போட்டுக்கோ.
ரொம்ப பண்ணாதீங்க, இருங்க போட்டுட்டு வரேன். மாமா நல்லா இருக்கா?
ரொம்ப அழகா இருக்க.
அம்மா என்னை கைவிட்டுற மாட்டீங்கல்ல?
நான் என்ன பண்ணாதான் சந்தேகம் தீரும்?
எதுவும் பண்ண வேண்டாம், ஆனால் என்ன கைவிட்டுறாதீங்க. ஆரம்பத்திலேயே வேண்டான்னு சொல்லியிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. இப்போ இவ்வளோ நெருக்கமாக பழகிட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏதாவது அமைஞ்சிட்டா ரொம்ப கஷ்டமாக போயிடும்.
நம்மளை பிரிக்கிறதுக்கு அந்த கடவுளே நினைச்சாலும் முடியாது. நீ எதை பத்தியும் கவலைப்படாத.
மாமா, நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்க?
கொடுத்ததை திருப்பி கொடுத்துட்டேன்.
இப்போ நீங்கள் டிஷர்ட் கொடுக்க வரல, இதைத்தான் கொடுக்க வந்திருக்கீங்க.
ம், அதுக்காகலாம் வரல, பட் உன்னை பார்த்ததும் கொடுக்கணும்னு தோணுச்சு.
ம்.
ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே.